வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். பழுதாகி நின்றிருந்த ஆட்டோ மீது லாரி மோதிய சம்பவம். டிஜே ஆபரேட்டர் சம்பவ இடத்திலேயே உயிரிழப்பு. ரேஷன் கடைகள் திறக்காததற்கு முதலமைச்சர் ரங்கசாமி விளக்கம் அளிக்க வேண்டும். முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி வலியுறுத்தல். புதுவையில் 4ஆம் தேதி வரை மழை பொழியும். வானிலை ஆய்வு மையம் தகவல். பயிற்சி காவலர்கள் இரத்த தானம். புதுவை அருகே பழுதாகி நின்ற ஆட்டோ மீது லாரி மோதிய விபத்தில் வாலிபர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்தார். புதுச்சேரி திண்டிவனம் பைபாஸ் சாலை ராவுத்தன்குப்பம் பகுதியில் நேற்றிரவு சுமார் 11:30 மணி அளவில் ஒரு ஆட்டோ ஒன்று பழுதாகி நின்று கொண்டிருந்தது. அப்போது அந்த ஆட்டோ மீது லாரி மோதியதில் ஆட்டோ பின்புறம் நின்று கொண்டிருந்த வானூர் டாக்டர் அம்பேத்கர் தெருவை சேர்ந்த கோவிந்தனின் இளைய மகன் டிஜே ஆபரேட்டர் அர்ஜுன் என்பவருக்கு பலத்த காயம் ஏற்பட்டது. இதனையடுத்து அவர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இது குறித்த தகவலின் பேரில் ஆரோவில் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து அர்ஜுனனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ரேஷன் கடைகள் திறக்காதது குறித்து முதலமைச்சர் விளக்கம் அளிக்க வேண்டும் என்று முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி வலியுறுத்தியுள்ளார். முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் கடந்த சட்டமன்ற தேர்தலில் பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி தேர்தல் அறிக்கையில் ஆட்சிக்கு வந்தால் ரேஷன் கடைகளை திறந்து பொதுமக்களுக்கு அத்தியாவசிய பொருட்களை வழங்கப்படும் என்றனர். 3 ஆண்டுகள் ஆகியும் ரேஷன் கடைகள் திறக்க எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றார். புதுச்சேரி மாநிலத்தில் நடந்த பாராளுமன்ற தேர்தலில் முதலமைச்சர் ரங்கசாமி மக்கள் மத்தியில் செல்லும் போது எப்போது ரேஷன் கடைகளை திறப்பீர்கள் என்று பகிரங்கமாக கேட்டதாகவும் அதற்கு அவரிடம் பதில் இல்லை என்றார். மக்களின் கோரிக்கையை ஏற்று இன்னும் ஏன் ரேஷன் கடைகளை திறக்கவில்லை என்று முதலமைச்சர் அவர்களுக்கு விளக்கமளிக்க வேண்டும் என்று முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி கேட்டுக்கொண்டார். புதுச்சேரியில் வனத்துறை அமைச்சரின் மகளுக்கு சொந்தமான இடத்தில் நடந்து வந்த தொழிற்சாலையில் சந்தனக்கட்டைகளை வனத்துறை பறிமுதல் செய்த வழக்கில் தார்மீக பொறுப்பேற்று வனத்துறை அமைச்சர் தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி வலியுறுத்தினார். புதுவையில் 4ஆம் தேதி வரை மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. புதுச்சேரி மற்றும் தமிழகத்தில் வெப்பநிலை படிப்படியாக குறைய தொடங்கியுள்ள நிலையில் பல்வேறு பகுதிகளில் இடிமின்னலுடன் மழை பெய்து வருகிறது. பகல் நேரங்களில் வெயில் சுட்டெரித்தாலும் இரவு நேரங்களில் பலத்த மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக வரும் 4ஆம் தேதி வரை தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஓரிரு இடங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
மேலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அநேக இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை பொதுவாக இயல்பையொட்டி இருக்கக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரபிக்கடல் பகுதியின் தென்மேற்கு மற்றும் அதனையொட்டிய தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் மத்திய அரபிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்தின் இடையிலும் 65 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்றும் கூறப்பட்டுள்ளது. தென்கிழக்கு மற்றும் தென்மேற்கு அரபிக்கடல் பகுதிகளில் வடக்கு பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்றும் கூறப்பட்டுள்ளது. எனவே இந்த பகுதிக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. புதுவையில் பயிற்சி காவலர்கள் இரத்த தானம் வழங்கினர். புதுச்சேரி கோரிமேட்டில் உள்ள காவலர் பயிற்சி பள்ளியில் இரத்த தான முகாம் ஜிப்மர் மருத்துவமனை சார்பில் நடைபெற்றது. காவலர் பயிற்சி பள்ளி காவல் கண்காணிப்பாளர் ரங்கநாதன் தலைமை தாங்கிய இந்த முகாமில் புதியதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட 100க்கும் மேற்பட்ட காவலர்களுக்கு இரத்த பரிசோதனை செய்யப்பட்டது. பின்பு இரத்த தானம் வழங்கினர். இந்த இரத்த தான முகாமில் ஜிப்மர் மருத்துவமனை மருத்துவர்கள் பங்கேற்றனர். ஆய்வாளர்கள் பங்கஜ், ரகுபதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முகாமிற்கான ஏற்பாடுகளை காவலர் பயிற்சி பள்ளி போலீசார் செய்திருந்தனர். நலவாரியத்தை செயல்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று AITUC வலியுறுத்தியுள்ளது. AITUC மக்கள் தலைவர் வ. சுப்பையா சுமை தூக்குவோர் நலச்சங்கத்தின் மாநில பொதுக்குழு கூட்டம் முதலியார்பேட்டை AITUC தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. சுமை தூக்குவோர் சங்கத்தின் மாநில தலைவர் முருகன் தலைமை தாங்கிய இந்த கூட்டத்தில் நடைபெற்ற வேலைகள் சம்பந்தமாக சங்கத்தின் செயலாளர் தயாளன் என்கிற பூபாலன் பேசினார். பொதுச் செயலாளர் சேது செல்வம் எதிர்கால செயல்பாடுகள் குறித்து விளக்க உரையாற்றினார். கூட்டத்தில் சங்கத்தின் பொருளாளர் ரவி என்கிற சேவியர், சித்தானந்தம், தமிழ்குமரன், குமார், முருகன், மணிகண்டன், ராமு உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் புதுச்சேரி மாநிலத்தின் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நலசங்கத்தை நலவாரியமாக மாற்ற வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த கோரிக்கையை வலியுறுத்தி சட்டமன்றம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடத்துவது என்று முடிவு செய்யப்பட்டது. இந்திரா இண்டேன் சர்வீஸ் மூலம் LPG பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்திரா இண்டேன் சர்வீஸ் மற்றும் புதுவை பாரதிதாசன் மகளிர் கல்லூரியின் நாட்டு நலப்பணி திட்டம் சார்பில் சமையல் எரிவாயு சிலிண்டரை கையாள்வது மற்றும் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி கல்லூரியின் கலையரங்கில் நடைபெற்றதா. கல்லூரி முதல்வர் ராஜசுகுமார் தலைமை தாங்கிய இந்நிகழ்ச்சியில் திருச்சி மண்டல LPS sales head Jayaprakash, காவல் கண்காணிப்பாளர் மாறன், புதுச்சேரி இந்தியன் ஆயில் LPG உதவி மேலாளர் சம்பத்குமார் ஆகியோர் மாணவிகளுக்கு LPG பாதுகாப்பு குறித்து விளக்கினர். விழாவில் இந்திரா இண்டேன் சர்வீஸ் பரசுராமன், மாநில NSS அதிகாரி சதீஷ்குமார், முன்னாள் ஆசிரியர் தேசிய விருதாளர் திலகவதி ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை கல்லூரியின் NSS அதிகாரிகள் ஆரோக்கியமேரி மற்றும் ராஜலட்சுமி ஆகியோர் செய்திருந்தனர். 200க்கும் மேற்பட்ட மாணவிகள் இதில் கலந்து கொண்டனர்.
லைஃப். உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை வரப்போகுது. அங்கே சிலிண்டர் தேட போகிறோம், அங்கே கேஸ் தேட போகிறோம். இதெல்லாம் இல்லாத நாங்கள் பார்க்காத இருந்துட்டோம் இல்லை, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையில் வரும். இப்போ சொல்கிறது என்றைக்கோ ஒரு நாளைக்கு உபயோகப்படும். அன்னைக்கெல்லாம் இன்னும் அட்வான்ஸ் ஆயிடுவோம்.
இதை ஆஃப் பண்ணிட்டு அதை ஆஃப் பண்ணுவீங்களா? ஓகே, டன். வேற யாருன்னா?
எடுத்துறேன் எடுத்துறேன், நான் வீடியோ எடுத்துட்டீங்களா? Okay sir.
சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் சார்பில் நடைபெற்ற நூல் வெளியீட்டு விழாவில் ஏராளமான தமிழறிஞர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி முதலியார்பேட்டை சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்தில் பாவலர் தமிழ்மணி எழுதிய வள்ளலாரின் உயிரிரக்க கோட்பாடு நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. கடலூர் தமிழ்ச்சங்க தலைவர் குழந்தை வேலனார் தலைமை தாங்கிய இந்த நிகழ்ச்சியில் கோதண்டபாணி வரவேற்புரையாற்றினார். சிறப்பு விருந்தினராக புதுவை தமிழ்ச்சங்க தலைவர் முத்து கலந்து கொண்டு நூலினை வெளியிட வள்ளலார் திருத்தொண்ட கோபி என்கிற கோபாலகிருஷ்ணன் பெற்றுக்கொண்டார். நூலின் ஆய்வுரையை சீனு வேணுகோபால் விளக்கி பேசினார். வேணுகோபால், கணேசன், சீதாலட்சுமி, கார்த்திகேயன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். நூல் ஆசிரியர் தமிழ்மணி ஏற்புரையாற்றினார். கலைமாமணி இளமுருகன் நன்றியுரையாற்றினார். விழாவில் ஏராளமான தமிழறிஞர்கள் கலந்து கொண்டனர். இளைஞர் காங்கிரஸ் தலைவர் பிறந்தநாள் விழாவில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. புதுச்சேரி மாநில இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஆனந்தபாபு நடராஜன் பிறந்தநாளை கொண்டாடும் வகையில் இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை தட்டாஞ்சாவடி தொகுதியில் வழங்கினர். பாக்குமுடையான்பேட் முத்து வாழியம்மன் கோவிலில் சிறப்பு தரிசனம் செய்யப்பட்டது. அதன் பிறகு பெண்களுக்கு இலவச சேலை, பொதுமக்களுக்கு அன்னதானம் என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. தொடர்ந்து மாலை 7 மணி அளவில் கேக் வெட்டி பிறந்தநாள் கொண்டாடப்பட்டது. முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் கட்சி சட்டமன்ற தலைவர் வைத்தியநாதன், ஏசிசியின் ஒருங்கிணைப்பாளர் தேவதாஸ், வழக்கறிஞர் பிரிவு தலைவர் மருதுபாண்டியன், மாநில நிர்வாகிகள் திருமுருகன், தனுசு, இளையராஜா, சந்திரிகா, பாபுலால் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டனர். இந்து முன்னணி மாநில செயற்குழு கூட்டத்தில் சபாநாயகர் செல்வம் பங்கேற்றார். இந்து முன்னணி தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மாநில 2 நாள் செயற்குழு கூட்டம் காரைக்கால் திருநள்ளாற்றில் உள்ள தனியார் மஹாலில் இன்று காலை தொடங்கியது. சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி செயற்குழு கூட்டத்தை தொடங்கி வைத்தார். பின்னர் இந்து முன்னணியின் பசுந்தாய் பதிப்பகம் சார்பாக வெளியிடப்பட்ட சாதனை பெண்கள் என்ற புத்தகத்தை சபாநாயகர் வெளியிட இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணியம் பெற்றுக்கொண்டார். நிகழ்ச்சியில் இந்து முன்னணி நிர்வாகிகள் பக்தன்ஜி, புதுச்சேரி மாநில இந்து முன்னணி தலைவர் சனில்குமார், காரைக்கால் மற்றும் நாகை மாவட்ட இந்து முன்னணி தலைவர் கணேஷ் உள்ளிட்ட 1000க்கும் மேற்பட்ட இந்து முன்னணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
மாநில அளவிலான கொக்கோ போட்டியில் பங்கேற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. புதுச்சேரி கோகோ அசோசியேஷன் ஒப்புதலோடு விவேகானந்தா விளையாட்டுக் கழகம் சார்பாக 28 மற்றும் 29 ஆகிய 2 தினங்கள் சர்வதேச மற்றும் தேசிய கோகோ தினத்தை முன்னிட்டு மாநில அளவிலான சிறுவர் சிறுமியருக்கான கோகோ போட்டிகள் நடைபெற்றது. இதில் 10 சிறுவர் அணிகள், 8 சிறுமியர் அணிகள் கண்டு கொண்டனர். தொண்டமாநத்தம் அன்சாரி துரைசாமி அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற இந்த போட்டிகளை பள்ளியின் துணை முதல்வர் பொறுப்பு மனோன்மணி, கபடி சங்க நடுவர் குழு சேர்மன் மலையன், ஊர் பஞ்சாயத்து தலைவர் மனோகர் ஆகியோர் துவக்கி வைத்தனர். சங்க செயலாளர் முத்துகிருஷ்ணன் வரவேற்புரையாற்றினார். கபடி சங்க நடுவர் குழு கன்வீனர் தாமஸ் வாழ்த்துரை வழங்கினார். சிறுவர் அணிகளுக்கான போட்டியில் முதலிடம் பிடித்த கதிர்காமம் தில்லையாடி வள்ளியம்மை விளையாட்டுக் கழகம், இரண்டாவது இடத்தை மேல் திருக்காஞ்சி மண்வாசம் விளையாட்டுக் கழகம், மூன்றாவது இடத்தை அரியூர் தனசேகரன் விளையாட்டுக் கழகம், நான்காவது இடத்தை சுத்திகேணி அரசு உயர்நிலைப் பள்ளியும் பிடித்தன. இதேபோல சிறுமியருக்கான போட்டியில் கதிர்காமம் தில்லையாடி வள்ளியம்மை விளையாட்டுக் கழகமும் கொடாத்தூர் அரசு உயர்நிலைப் பள்ளி இரண்டாவது இடத்தையும், மங்களம் அரசு உயர்நிலைப் பள்ளி மூன்றாவது இடத்தையும் பிடித்தன. வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. காலாப்பட்டு அரசு பள்ளியில் மலேரியா விழிப்புணர்வு குறித்த வினாடி வினா போட்டிகள் நடைபெற்றன. புதுச்சேரி அரசு நலவழித்துறை சார்பில் தேசிய கொசு மற்றும் பூச்சிகளால் பரவும் நோய்கள் தடுப்பு திட்ட அலுவலகம், காலாப்பட்டு அரசு சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மையம் இணைந்து பெரிய காலாப்பட்டு ஜோதி வள்ளலார் உயர்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவியரிடையே மலேரியா எதிர்ப்பு மாதத்தை முன்னிட்டு வினாடி வினா போட்டிகளை நடத்தியது. தலைமை மருத்துவ அதிகாரி மேரி ஹெப்சிபாய் தலைமை தாங்கிய நிகழ்ச்சியில் சுகாதார ஆய்வாளர் ரமேஷ், சுகாதார உதவியாளர் மதிவாணன் மலேரியா பரவும் மற்றும் தடுப்பு முறைகள் குறித்து விரிவாக எடுத்துரைத்து மாணவ மாணவியரிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். சுகாதார உதவியாளர் மதியழகன் மலேரியா காய்ச்சலின் அறிகுறிகள் மற்றும் சிகிச்சை முறைகள் குறித்து எடுத்துரைத்தார். நிகழ்ச்சியில் பெண் சுகாதார மேற்பார்வையாளர் ஷகிலா, பள்ளி முதல்வர் சரஸ்வதி, ஆசிரியர்கள் தேவிகா, ஆர்த்தி, சந்தோஷ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். வினாடி வினாவில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. ஆதிதிராவிட நலத்துறையின் சமையல் பணியாளர்கள் பணி நிறைவு விழாவில் ஆதிதிராவிட இயக்குனர் இளங்கோவன் பங்கேற்றார். புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடன் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையில் பணிபுரிந்து ஓய்வு பெறும் கடைநிலை ஊழியர்களுக்கு துறை இயக்குனர் இளங்கோவன் பணி நிறைவு பாராட்டு விழா நடத்தி அரசு துறைகளில் முன்மாதிரி துறையாக செயல்படுத்தி வருகிறார். அந்த வகையில் ஆதிதிராவிட நலத்துறையில் சமையல் பணியாளர்களாக மதகடிப்பட்டு மாணவர்கள் விடுதியில் பணிபுரிந்த திருநாவுக்கரசு மற்றும் வில்லியனூர் மாணவர்கள் விடுதியில் பணிபுரிந்த மகேஸ்வரன் ஆகியோருக்கு பணி நிறைவு பாராட்டு விழா இரு விடுதிகளில் நடைபெற்றது. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று இருவரது சேவையும் பாராட்டி சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். தொடர்ந்து விழாவில் பேசிய அவர், முதல்வர் ரங்கசாமி வழிகாட்டுதலின்படி ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களுக்கான ஆதிதிராவிட நலத்துறை சிறப்பாக செயல்பட்டு வருவதாகவும், துறையின் ஒரு பகுதி செயல்படும் மாணவர்கள் விடுதியில் சமையல் பணியாளர்களின் பங்கு மிக முக்கியமானது என்றும் தெரிவித்துள்ளார். நிகழ்ச்சியில் ஆதிதிராவிட நலத்துறை கண்காணிப்பாளர் வேல்முருகன், உதவியாளர் ஆனந்தராஜ் மற்றும் அதிகாரிகள் மோகனா, வித்யாவதி, பாரி, சதீஷ், ராஜேஷ் கண்ணா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் 6625 ரூபாய். ஒரு சவரன் தங்கம் 53,000 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 915 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். பழுதாகி நின்றிருந்த ஆட்டோ மீது லாரி மோதிய சம்பவம். டிஜே ஆபரேட்டர் சம்பவ இடத்திலேயே உயிரிழப்பு. ரேஷன் கடைகள் திறக்காததற்கு முதலமைச்சர் ரங்கசாமி விளக்கம் அளிக்க வேண்டும். முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி வலியுறுத்தல். புதுவையில் 4ஆம் தேதி வரை மழை பொழியும். வானிலை ஆய்வு மையம் தகவல். பயிற்சி காவலர்கள் இரத்த தானம். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.